அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்று சொல்லக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனியின் உருவாக்கம், அதோடைய வளர்ச்சி, அதோடைய செயல்பாடுகள் மற்றும் அதோடைய முடிவு. நாம் இதை தொடர் காணொலிகளாக பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இது நான்காவது காணொலியாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் அவசியம் மற்ற காணொலிகளையும் பார்த்து பயனடையுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கடந்த காணொலியில் நாம் விவாதித்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய ஃபர்ஸ்ட் சி வாயேஜ் தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக இங்கிலாந்தில் இருந்து 1601ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவங்க ஈஸ்ட் இண்டீஸ் நோக்கி 4 கப்பல்களோட பயணிக்கிறாங்க. திரும்ப 1603ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய லாபத்தோடு ஈஸ்ட் இண்டீஸ் பகுதிகளில் இருந்து இங்கிலாந்துக்கு திரும்பி வந்து தங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக முடிக்கிறாங்க. இந்த பயணத்தை லான்காஸ்டர் தான் செஞ்சிருந்தார். இது முதல் நம்ம கடந்த காணொலியில பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது அவர்களுடைய இரண்டாவது சி வாயேஜ். அவங்க ஒரு வெற்றிகரமாக ஒரு பயணத்தை முடித்த பிறகு மீண்டும் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு இரண்டாவது பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. 1604ஆம் ஆண்டு அவர்களுடைய இந்த பயணம் ஆரம்பிக்கிறது. இப்ப லான்காஸ்டர் தான் கடந்த முறை பயணத்தை வந்து தொடங்கி எடுத்துட்டு போயிருந்தாரு. இந்த முறை லான்காஸ்டர் வரல. அவருக்கு பதிலாக ஹென்றி மிடில்டன் என்பவர் தான் லீடர் கேப்டனாக அப்பாயிண்ட் செய்யப்படுறார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, 1601ஆம் ஆண்டு முதல் 1603ஆம் ஆண்டு வரை முதல் கப்பல் பயணத்தை வியாபார நிமித்தமாக எடுத்து சென்று பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே ஸ்பைஸ் குட்ஸ் ட்ரேட்ல வெற்றிகரமாக தனது பதவியை, தனது பயணத்தை நிறைவு செய்த லான்காஸ்டர் அவர்களுக்கு கிங் ஜேம்ஸ் I என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, நைட்ஹுட் என்ற பட்டத்தை அவருக்கு கொடுத்து கௌரவிக்கிறாரு. மேலும் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய ஒன் ஆஃப் the டைரக்டரா அவர் நியமிக்கப்படுறார். அப்ப ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட டைரக்டரா அவர் பதவி ஏற்றுக்கிட்டதுனால இரண்டாவது வாயேஜ், இரண்டாவது தன்னுடைய பயணத்தை அவரால் தொடர முடியல. அதற்கு பதிலாக அவருக்கு மிகவும் நெருக்கமான நண்பரான ஹென்றி மிடில்டன் என்பவரை நிர்ணயிக்கிறார். அப்ப இரண்டாவது பயணம் 1604ஆம் ஆண்டு இங்கிலாந்துல தொடங்கப்பட்டு அதே ஈஸ்ட் இந்தியன் பகுதிகளுக்கு கப்பல்கள் எடுத்து செல்லப்படுது. கடந்த முறை எடுத்து சென்ற அதே 4 கப்பல்கள் Red Dragon, Ascension, Susan and Hector, இந்த 4 கப்பல்களுக்கு தளபதியாக, தலைவராக திரு ஹென்றி மிடில்டன் அவர்கள் எடுத்துட்டு போறாங்க. 1606ஆம் ஆண்டு வெற்றிகரமாக தன்னுடைய பயணத்தை முடித்து கொண்டு வராங்க. ஆனா முதல்ல கிடைத்த அளவுக்கு லாபம் கிடைத்ததா அப்படின்னா கிடையாது. அதை விட சற்று குறைவான லாபமே அவர்களுக்கு கிடைத்தது. ஆனாலும் ஒரு லாபத்தோட தான் அவங்க திரும்பி வராங்க.
இப்போ நம்ம எதை பற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இவங்க கடல் சார்ந்த வாணிபம் செய்யும் பொழுது ஆரம்பிக்கும் பொழுது இவர்களுக்குன்னு சொந்தமாக எந்த ஒரு நாட்டிலையும் ஃபேக்டரிஸ் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் 1602ஆம் ஆண்டு லான்காஸ்டர் அவர்கள் சுமத்ரா தீவுகளுக்கு பயணம் பண்ணி போகும்பொழுது ஜாவா தீவுகளில், இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஜாவா தீவுகளில் ஒரு ஃபேக்டரியை ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி சார்பாக நிறுவுறாரு. இந்த ஃபேக்டரிஸ் அப்படிங்கிறது ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபேக்டரி அப்படிங்கிறது பொருட்களை தயாரிப்பது மட்டும் கிடையாது, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய நிர்வாகத்திற்காகவும் அது பயன்படுத்தப்படுது. மேலும் எந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி அவங்க நிறுவுறாங்களோ அந்த இடத்துல இவர்களுடைய இராணுவ ஆதிக்கத்தை அதிகரிப்பதற்காகவும் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கு தேவையான பொருட்களை தயாரிப்பதற்காகவும் மற்றும் ஸ்பைஸ் ட்ரேட்ஸில் அந்த குடோனா, அந்த ஃபேக்டரி வந்து ஒரு குடோனாவும் பயன்படுத்திப்பாங்க. தேவையான அளவு சரக்குகளை இருப்பு வச்சுக்குவாங்க, கப்பல்களில் ஏற்றி அதை தங்களுடைய தாய்நாட்டுக்கு அனுப்புவாங்க. ஒரு ஃபேக்டரி அப்படிங்கிறது ஒரு ஆர்மி பேஸாகவும் செயல்படும், ஒரு ஃபேக்டரியாகவும் செயல்படும், ஒரு ஸ்டோரேஜாகவும் செயல்படும், அதே சமயம் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸாகவும் செயல்படும். இப்படி பல்வேறு நோக்கங்களை ஒரே இடத்தில் வச்சு ஸ்டார்ட் பண்ணப்பட்டது தான் ஒரு ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு டேர்ம். இதை முதல் முதல்ல நிறுவனவர் யார் அப்படின்னு சொன்னால் லான்காஸ்டர் அவர்கள். எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால் இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஜாவா தீவுகளில் முதல் ஃபேக்டரியை 1602ஆம் ஆண்டு நிறுவுறார். இது யாருக்கு உதவியாக இருந்தது அப்படின்னு சொன்னால், இரண்டாவது வாயேஜை தொடங்கி 1604ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் தொடங்கி 1606ஆம் ஆண்டு நிறைவு செய்த திரு ஹென்றி மிடில்டன் அவர்களுக்கு சாதகமாக முடிஞ்சது. சரி, ஃபேக்டரிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இரண்டாவது வாயேஜ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ எந்தெந்த ஃபேக்டரிஸ் எந்தெந்த இடத்துல எந்த வருடத்தில் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் இன்னும் விரிவாக பார்க்கலாம். மீண்டும் உங்களை இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.